அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி இறைவனோட கலக்கும் போது ஒரு பேரின்பம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அது வந்து சித்தர்கள் பாடல்களில் எதாவது தெளிவாக விளக்கிருக்காங்களா சார் அந்த பேரின்பம்னால் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு நீ அதில் போய் ஒரு விஷயத்தை நீ உண்மையாக உணரணும்னா ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லியிருப்பாங்க அதை நீ தெரிஞ்சுக்கணும்னா நீ போய் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும் நீ போய் பார்க்காத அதை விளக்கு கடவுளை பற்றி எதாவது யாராவது விளக்க முடியுமா இல்லை விளக்க முடியாது இருந்தாலும் அவங்க பாடல்களை ஏதாவது விளக்கி ஆயிரம் இருக்குது ஆனால் சித்தர்கள் பாடலை எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆன்மீகவாதி உலகத்தில் இங்கே யாரும் கிடையாது ஏன்னா சித்தர்கள் பாடல் வந்து பத்து ஆயிரம் பாடல் தான் ஒரு பத்து பாடல் தான் தெரிஞ்சிக்க முடியும் மீதி பாடலாம் தான் விளக்கம் சொல்ல முடியும் எல்லாராலையும் விளக்கம் சொல்ல முடியாது சரி மூவாயிரம் பாடல் எழுதிக்கிறார் திருமள்ளுவர் விளக்க உரை எழுதிக்கிறாங்க ஆனால் செட்டாகலை அதனால முதல்ல அதெல்லாம் தேடி என்ன பண்ண போறீங்க உபதேசம் வாங்கி முதல்ல உங்களை தேடுங்க நீங்க யார் ஆராயுங்க உங்க மனசை ஒரு நிலையில நிறுத்துங்க அதுக்கப்புறம் இதெல்லாம் தேடுங்க அப்பதான் இதெல்லாம் உபயோகமாகும் உங்களுக்கு இப்போ போய் அதில் கையை வச்சுங்கன்னா உங்களை மருமடிவீங்க அதையே தான் பேப்பர் பேப்பரா தேடின்னு தெரியவீங்க சரி இல்லை பேர்ன்பம் அதாவது பேரின்பம்ன்றதை விளக்க முடியுமா கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு கணவன் மனைவி சேர்ந்த முதல் அது ஒரு இன்பம் இருந்தது இல்லை கொஞ்சம் காத்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு எல்லாருமே ஆ இன்பம்ன்றதை அவன் அனுபவிக்குது பேரன்பமா சிற்றின்பான்றத எடுத்து காட்டுறது இல்லை எப்படி இருக்கும்னு கேட்டா எப்படி அது இந்த பொருள் மாம்பழம் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம் ஒய்யா பழம் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம் ஆப்பிள் இப்படி இருக்கும்பான்னு காட்டலாம் பிரியாணி இப்படி இருக்கோன்னு காட்டலாம் இன்பத்தை போய் எப்படி இருக்கணும் யாரும் எவனால் காட்ட முடியும் அவன் அனுபவித்தால் மட்டுந்தான் தெரியுமா தவிர மற்றவனு காட்டுற பொருள் இல்லை அது இன்பம் அதனால் அது எப்படி இருக்கும் ஏதா இருக்குன்னு கற்பனைக்கெல்லாம் போகாதீங்க நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள் எதையுமே சரி அப்போ தான் உங்களால் உணர முடியும் எவன் சொன்னாலும் கேட்காதிங்க நீங்கள் நான் அனுபவிக்கணியா அதை உண்மையாக போய் தெரிஞ்சுக்கினியா அப்படின்னு நீ பயணம் பண்ணு அப்போதான் உன்னால் உணர முடியுமே தவிர அவர் சொன்னாருங்க இப்படி இருக்கனாருங்க இவர் சொன்னாருங்கன்னா எவராலையும் சொல்ல முடியாது அத்த கடவுள் எப்படி இருக்கிறாரு ஜோதி வடிவமா இருக்காரு யார் சொன்னது உனக்கு நீ பாத்தியா சொன்னது தானே ஆன்மா எப்படி இருக்குது ஆன்மாதான் நீங்க தான் சொல்லியிருக்கீங்க நான் சொன்னதை விட்டுடுப்பா நான் பார்த்தது இல்லை நீ பார்க்கல நீ முதல்ல அதை பாரு அப்போதான் அது இதெல்லாம் தெரியும் அதையே பார்க்காது இதெல்லாம் தெரியாது ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம் பேர் பொண்டாட்டி புல்ல சொத்து சொகம் தொழில் எல்லாத்தையும் இழந்தா தான் பேரன்பம் கிடைக்கும் சிற்று இன்பம் இங்கே வாழும்போதே கிடைக்கும் நீ எதை விரும்புறியோ அதுக்கேற்ற மாதிரி நீ மாறணும் கூடுவானா எனக்கு பொண்டாட்டி வானா இனிமேல் நான் பேரன்பத்தை அடையணும் எனக்கு சொத்து சொகம் எதுவான எல்லாத்தையும் எழுதி யாருக்கிட்டா கொடுத்துடணும் அப்போதான் போக போயமா பொண்டாட்டி கூட புள்ள கூடோ அம்மா கூட அப்பா கூட தொழில்ல வாழ்ந்துக்கணும் பேரன்பம் ஒரு ஒருபோதும் அடையாது அதை ஒன்றா இருக்கும் எவந்த கும்பனாலையும் அடைய முடியாது உலகத்தில் இறைவன் படைக்கிறது காக்கிறான் அழிக்கிறான் இந்த மூணு வேலையை மட்டும்தான் இறைவன் கேட்குறேன் இந்த மூணு வேலையை மட்டும்தான் இறைவன் பார்க்குறான் ஆனால் குருமார்கள் மட்டும்தான் தப்பிச்சு போகிறதுக்கான வழியை கற்றுக் கொடுக்குறாங்க எங்கேருந்து தப்பிச்சு போக போகிறோம் வாழ்க்கை என்ற சொல் இன்பம் துன்பம்ன்றது தான் வாழ்க்கை இந்த இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போவோம் அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு வரும் ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது வஞ்சா அந்த சந்தோஷம் இருக்குமான்னு தெரியாது அடுத்த நொடி இருக்குமான்னு தெரியாது அப்போ இது ஒரு ஆத்துல போற படகு மாதிரி எப்பவுமே தள்ளாடி தள்ளாடி இந்த கரைக்கும் அந்த கரைக்குமாவே போய் போய் வருது ஒரு நிலையா நம்மளால நிற்க முடியல அந்த நிலையா நிற்கக்கூடிய வழியை சொன்னால் மட்டும்தான் அந்த வழியை கத்துக்கினாலும் மட்டும்தான் தப்பிச்சு போகிறதுக்கான வழியானது கிடைக்கும் அதுக்கு தான் வாட்ஸ்அப்பில் எவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு தெரில தயவு செஞ்சு எல்லாரும் ஆசிரமத்தோட குரூப்பில் உங்கள் நம்பரை ஜாயின் பண்ணிக்குங்க ஏன்னா டெய்லி அதில் சில விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கும் இப்போ லாஸ்ட்டாக போட்டது என்னென்னா தற்போதும் தனி இழந்து தால் பணிவார்க்கன்றி பொற்பாதம் கிட்டாது தற்போதும் சொன்னால் தன்னை பற்றி மிகப்படுத்தி வச்சுருக்கிறான் ஒரு பணக்காரன் இருக்கிறான் என்கிட்ட இல்லாத செல்வம் இல்லைப்பா என்கிட்ட வீடு இருக்குது மாடு இருக்குது கன்று இருக்குது மனைவி மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க சொத்து சுகம் எல்லாம் இருக்குது நான் நினச்சா எதை ஒன்றா சாதிக்க முடியும் என்னால் எதை ஒன்றா அடைய முடியும் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது இன்னும் கூட இருக்குது எப்போவுமே இருக்கும் அந்த கூட்டம் ஆனால் அதெல்லாம் நிலையானதா காற்றுல எப்படி மேகம் கலஞ்சி கலஞ்சி போகிற மாதிரி இந்த வாழ்க்கையானது எப்போ கலையும்ன்றது தெரியாது எல்லாத்தையும் பிடிங்கினே தெருவில் போன கதைலாம் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் ஆனால் தாங்கிட்ட இருக்கிற விஷயம் தன்னை காப்பாற்றுன்ற ஒரு நம்பிக்கை ஒரு ஒரு மனுஷனுக்கு இருக்கிறதுனால தான் ஆணவன்றது உச்சிக்கு போதும் என்கிட்ட பணம் இருக்குது இதால் எதவனால் சாதிக்க முடியும் எனக்கு யாரோட தயவும் தேவையில்லைன்னு யாரையும் மதிக்காமல் போகக்கூடிய அது என்னென்னா அதுதான் தற்போதம் அந்த ஆணவன்றது முன்னாடி முட்டின்னு போய் நிற்குது அப்போது குருமார்களை பிடிக்கணும் இறைவனை பிடிக்கணும்னா இந்த குணம் முதல்ல அழியணும் இதெல்லாம் இன்னைக்கு வந்து நாளைக்கு போயிடும் நமக்கு முன்னாடி எத்தனையோ கோடீஸ்வரம் இருந்தான் எத்தனையோ பணக்காரன் மில்லியன் கணக்கெல்லாம் இருந்தான் ஆனால் இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையே அப்போ காலம்ன்றது எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சு ஜீரண அடிச்சு முடிச்சு போகுது யாரையும் ஒண்ணும் இல்லாம ஆக்கிது அடையாளமே எல்லாரும் எந்த பணக்காரனும் இந்த உலகத்துல அந்த தலைமுறை தாண்டதுக்கு அப்புறம் சொல்றதே கிடையாது ஆனால் எல்லாத்தையும் விட்டவங்களை மட்டும்தான் இந்த உலகம் என்ன வரைக்கும் பேசினே இருக்குது புத்தரு அரண்மனையில் இருக்க அவர் யாரையாவது பேசியிருப்பாங்களான்னா இல்லை கொண்டாட்டி பேசியிருக்கோம் அந்த ஊர் மக்கள் பேசியிருப்பாங்க அவ்வளோதான் ஆனால் அந்த அரண்மனையையும் மனைவி சொத்து சுகம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அந்த ஒரு நிர்வாண நிலைக்கு போகும்போது தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் ஆனாலும் இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்குது அப்போ எது உலகம் சாட்சியாக நிறுத்தி வைக்கும் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய உலகம் எதையுமே நிலையில்லாத உலகம் எல்லாத்தையும் ஜீரணிச்சு ஒன்றும் இல்லாத பண்ணக்கூடிய இதே உலகம் ஒரு சிலரை மட்டும் தாங்கி பிடிக்குது நான் எல்லாத்தையும் மாற்றிடுவேன் ஆனால் இவங்களை மாற்றக்கூடிய சக்தி இல்லைன்னு உலகமே நம்ம காட்டுது ஏன்னா அவங்க தனக்குன்னு வாழாமல் உலகத்துக்காக வாழ்ந்தவங்க அப்போ உலகத்துக்காக வாழ்ந்தால் மட்டும்தான் காலம் அவங்கள கடிக்காமல் எப்போவுமே அவங்கள ஒரு காட்சி பொருள் மாதிரி வச்சிடும் அவங்க யாரும் எப்படி இருப்பாங்க இந்த உலகத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இருப்பாங்க ஐயா மாதிரி ஐயா படிக்கல பணம் இல்லை ஏமில தான் பிறந்தார் மாட்டுக்கோட்டால் இயேசுநாதர் பிறந்த மாதிரி ஆட்டுக்கோட்டாவில் பிறந்த மாதிரி ஒரு மா மா விட்டாங்க ஆனால் இன்னைக்கு இவ்வளோ பேருக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குருவா எப்படி ஆனாரு அப்போ தன்னோட தான் பிறந்தது தான் தொடங்கின வாழ்க்கை மோசமான ஒரு இடத்துல தான் இருந்தது ஆனா அதுக்காக கவலைப்பட்டு வாழத்துக்காக நாம இங்கே வரல என் வாழ்க்கையை என் காலத்திலேயே நான் மாத்தி காட்டுவேன் எனக்கு அப்புறம் வர தலைமுறை நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது படக்கூடாதுன்னு அடுத்த ஒன்று புத்தி சொல்லக்கூடாது அதை நானே மாற்றி காட்டுவேன் அப்படின்ற துணிவு யாருக்கு வருதோ அவங்க மட்டும்தான் வாழ்கிறவங்க அது பெருக்கு போய் தான் வாழ்க்கை அப்போது கஷ்டத்தை அடுத்தவங்க தோல் மேலே போட்டுதுன்னா மனுஷன் வாழ்ந்துன்னு இருப்பான் தான் சொமையே தான் சுமக்க முடியலப்பா என் சொமையே என்னால் சுமக்க முடியல யார் மேலேயும் தூக்கி வைக்கலாமான்னு இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு உலகத்தில் தான் சுமையும் சுமந்துக்கினேன் உலகத்தில் இருக்கிற சுமையெல்லாம் என் தலைமையில் போட்டுங்க நான் தாங்குறேன் அப்படின்னு வந்தாங்கன்னா அவங்க தான் குருமார்கள் அப்படி ஒருத்தர் தான் நம்ம ஐயா சரிங்களா அப்படி எல்லாரோட சுமையையும் தான் உடல் ரீதியாக அவர் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அவர் அதை சரி பண்ணியிருக்க முடியும் ஆனா சரி பண்ணவே இல்லை நானும் எல்லாத்தையும் தாங்கிறதுக்காக தான் நான் எல்லார்கிட்ட வாங்குறதுக்காக வந்த வாங்க மட்டும்தான் முடியும் அப்படின்னு எல்லாரோட துன்பத்தையும் இறக்கி வைங்க அதனாலதான் அவர் வந்து எப்பவுமே சொல்லாத விஷயம் சில டைம் அவரை மீறி வந்துடும் நான் வந்து மகான் நான் ஞானி இல்லை நான் அப்படி இப்படி சொல்ல மாட்டேன்பா நான் ஒரு சாதாரண மனுஷன்தான் ஆனால் என்னோட உயிரை எப்படி நிக் எங்கே தோ நிக்க வைக்கணும்னு எனக்கு தெரியும் அதன் மூலியமா என் சமாதிக்கு என்ன சக்தி கொடுக்கணும்னு தெரியும் அதன் மூலிமா என்னை தேடி வர எல்லாருக்கும் சாட்சியாவோ சக்தியோ என்னால் கொடுக்க முடியும்னு அவரை மீறி வந்த வார்த்தைகள் அதெல்லாம் அவர் எப்பவுமே வெளிப்படுத்தவே மாட்டார் கடைசியா சமாதிக்கு முன்னாடி சித்ரா பௌர்ணமி தான் சில விஷயங்களை வெளிப்படுத்தினார் அதோட இறைவன் கூப்பிட்ணா போதும்பா நீ இதுக்கு மேலே உங்களை விட்டனா போதும் என்ன பண்ணிட்டாரு கூட்டுன்னு போயிட்டார் அதனால் எப்போவுமே அவர் சில விஷயங்களை மறைச்சே தான் வைப்பார் ஏன்னா அந்த தூண்டுதல் இருக்கும் அப்போ தான் இது என்ன சாமியம் இது என்ன சமையல் எனக்குள்ளே கேள்விகள் வர வர தான் எனக்கு அது மேலே ஆர்வம் வரும் அதை தேடி நான் போயிட்டே இருப்பேன் அதுதான் வாழ்க்கை இதே போதும்னு நான் வாழ்ந்துட்டேன்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது காசு போன போதும் அது இருக்குது இது இருக்குது நான் இதே பா அப்படின்னா அதுக்கு பேர் வாழ்க்கையே கிடையாது அப்போ தப்பிச்சு தப்பிச்சு போகிறது தான் வாழ்க்கை அப்போ சராசரி வாழ்க்கையில் சில விஷயங்களை நாம் தியாகம் பண்ணி தான் ஆகணும் எதெல்லாம் தியாகம் பண்ணுவோம் பாடம் வாங்க வராங்க முதல் கேள்வி என்ன சாமி கவுச்சியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றாங்க என்னவோ இந்த கவுச்சி சாப்பிட்றதா இங்கே பெரிய பிரச்சனை மாதிரி உண்மையான பிரச்சனை அதுக்கப்புறம் தான் வரும் ஆனால் அப்போ அது தெரியாது சரிங்களா அப்போது இது ஒரு பிரச்சனை இல்லை ஆனால் அவங்களோட முதல் என்னன்னா அந்த வாய் ருசி வாய்க்கு ருசியாக சாப்பிடந்த முதல்ல அதிலே கை வைக்கிறீங்களாப்பா நியாயமாப்பா கஷ்டப்படுறேன் எதுக்காக கஷ்டப்படுறேன் நல்லா சாப்பிட தானே கஷ்டப்படுறேன் அப்போ கரிய மீனை நான் சாப்பிட்டு தானே இருந்தேன் அப்போ தான் நல்லா உழைக்க முடியும் அப்படின்னு போனதை முதல்லப்பா நீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா அப்படின்னோட அவங்க தலைமலை இடி வந்த மாதிரி ஆகிடுச்சு ஆனால் அவங்களுக்கு நாலு அடிவில் பார்த்தோம்னா சாமி இப்போ நல்லா இருக்குது சாமி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நான் நல்லா இருக்கிறேன் தெம்பாக இருக்கிறேன் பெருகாதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை சாமி ஆனால் அப்போ சொன்ன பிரச்சனை இப்போ சொல்ல மாட்டாங்க இப்போ வேறு ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க அது குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனை அந்த கணவன் மனைவி எப்போவுமே ஒரு இரும்பும் காந்தகம் மாதிரி தான் புருஷன் கணவன் மனைவி ஒன்று ஒன்று இழுக்கும் ஒன்று ஒன்று இழுத்துக்கிட்டே தான் இருக்கும் ஒன்று பொம்பளைங்க கரெக்டான வழியில் போனால் ஆம்பளை விட மாட்டாங்க இல்லை ஆம்பளை கரெக்டாக வாய்ப்பு போனால் லேடிஸ் விட மாட்டாங்க ஏன்னா ரெண்டு பேருக்குமே ஒரு சுயநலம் இருக்கு நீ எதுக்காக வந்த எதுக்காக தாலி கட்டின அப்படின்ற ஒரு கொஸ்டின் மாதிரி வைப்பாங்க இதுக்கு பதில் சொல்றது எந்த புதுசாக சொல்றது முடியும் காலமுள்ள அவங்களுக்காக தான் உழைச்சி கொட்டுறாங்க ஆனால் கேள்வி மட்டும் வந்தன கொடுத்த என் முனமுக்திகளோட ஒன்றும் இல்லைன்னுவாங்க ஆனால் காலமுள்ள அவள் தான் காப்பாற்றினாரு பிள்ளையும் அதான் சொல்ல போறான் பொண்டாட்டியும் அதான் கேட்பாங்க ஆனால் இந்த கேள்விகள்லாம் உலகத்தில் யாருக்கும் பதிலே கிடையாது ஆனால் இந்த கேள்விகள் வரும் இந்த கேள்விகள் வரும்னு தெரிஞ்சுதான் வாழ்க்கையை நடத்தணும் நான் இல்லைனா இந்த குடும்பம் இல்லை நான் இல்லைன்னா என் பொண்டாட்டி இல்லை நான் இல்லைன்னா என் பிள்ளைங்க இல்லைன்னு போய் அட்டாச்மெண்ட் போய்கினே இருந்தான் அவங்க எட்டி உதைக்கும் போது நமக்கு வேதனை மட்டும்தான் மிஞ்சோம் இப்போ காலமுள்ள என் நான் வந்து எனக்காக நல்ல சாப்பாடு சாப்பிட்டதில்லை ஒரு நேரம் ரெஸ்ட் எடுத்துறதில்லை உங்களுக்காக தான்டா உழைச்சேன் ஆனா இன்றைக்கி அனவசமா என்னை தூக்கி போறீங்களேன்னு வேதனை இருக்கும் ஆனால் ஐயா சொன்ன மாதிரி பாடம் ஒரு பக்கமும் குடும்பத்தை ஒரு பக்கமோ பிடிச்சிக்கினே போகும்போது அவங்க எட்டி ஊற்றிங்க போய் நாம என்ன பிடிச்சோம் கையை எடுத்துக்க முடுவோம் நல்ல வேலை பண்ணிங்கடா கரெக்டான நேரத்தில் எட்டி வச்சிங்கப்பா இந்த நாளுக்காக தான காத்திருந்தேன் இப்பாது என்னை விட்டு தொலைங்க அப்படின்னு அவங்கள நம்ம சாபம் விட மாட்டோம் சந்தோஷமா எடுத்துப்போம் ஏன்னா நான் தயாராயிட்டேன் இந்த நாள் வருமானம் நான் தயாரா இருந்தேன் அதைத்தான் ஐயா பண்ணாரு விட்டுட்டு ஓடணும் சன்னியாசியாக போனோன்னு கூட இந்த குடும்பத்தை பற்றி நனக்கு இருக்கும் இமயமலைக்கே ஓடினாலும் அங்கே போய் வழி தெரியாமல் ஓடனா என்னன்னு இருக்கும் ஒன்றுமே இருக்காது அவன் டெய்லி தூங்க போகிறான் டெய்லி கனவுல அவன் குடும்பம் தானே வரும் அவன் பொன்னாட்டி வரும் பிள்ளைங்க வரும் இதே தான் ஓடும் அப்போ அது வாழ்க்கையாது வாழ்க்கையில்லை அப்போது பயந்து ஓடனா அது பேர் வாழ்க்கையே கிடையாது சாவடுதாக இருந்தாலும் துணிஞ்சி இது சா மரணம் தான் வரும்பா இந்த பாதியில் போனால் மரணம் தான் வரும்னாலும் ஒரு வீரன் எப்படி போவான் ராணுவ வீரர் என்ன பண்ணுவாங்க சண்டைக்கு போனால் நான் நாளைக்கே கூட சாவலாம் எப்போ சாவுன்னு தெரியாது ஆனால் தெரிஞ்சு போகிறான் அந்த மாதிரி தான் நாமளும் வாழணும் கீழே விழதா இருந்தாலும் தான் கீழே விழணும் வெறுமனே விட முடியாது வெறுமனே எல்லோரும் ஊந்துடுவாங்க அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நமக்கு வரவே கூடாது அப்போது பாடங்களை கட்டியமாக பிடிச்சிக்கினே தான் நம்ம குடும்பம் நடத்தணும் இதில் மிகப்பெரிய தொல்லையாக இருக்கிறது ஒருத்தரை ஒருத்தர் இழுக்கிறது தான் அதை மட்டும் நம்ம பேலன்ஸ் பண்ணிட்டோம் அதே பெரிய பிரச்சனை அதை லேடிஸ் புரிஞ்சிக்கினாலும் ஆம்பளை தப்பிச்சுருவாங்க ஆம்பளை புரிஞ்சிக்கனாலும் பெண்களும் தப்பிச்சிருவாங்க இந்த புரிதல் இல்லைன்னா இந்த ஆன்மீகம்ன்றது மிகப்பெரிய போராட்டமாகும் ஏன்னா உண்மை தெரிஞ்சிச்சு உண்மை தெரியாமல் இருந்தால் கூட அவர் இழுக்கிற இழுப்புகலாம் போகலாம் இவங்க இழுப்புற இழுக்கிறலாம் போயிடலாம் நம்ம நமக்கு ஒரு உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இழுத்தாலும் போக முடியல விட்டுவிட்டும் வளர்க்க முடியல அது இருதலை கொல்லி மாதிரி நமக்கு தினம் தனம் தினம் ஒரு போராட்டமான வாழ்க்கை கொடுக்கும் அப்போது இங்கே நாம் இருக்க நாம் ஒரு ஆண் அங்கே ஒரு பெண் இருக்காங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணா ரெண்டு பேரும் எங்கேயோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி ஆகணும் இதெல்லாம் ஒரு காலகட்டம் தான் பன்னெண்டு மணி ஆகினா பசி இருக்குது சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த பசி போற மாதிரி ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம் அந்த வேகம் தானாக குறைய ஆரம்பிச்சிடும் அப்ப அது வரைக்கும் பாடம் வாங்கினாலும் குடும்பத்தை அது வரைக்கும் பொண்டாட்டிக்கு என்ன பண்ணமோ அதை பண்ணணும் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் மனைவியா இருந்தா கணவனுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணணும் இதில் சமீ நான் பாடம் பண்ணிகிட்டு இருக்கேன் இதெல்லாம் பண்ணலாமான்னா ஒன்றும் தப்பே கிடையாது ஏன்னா நமக்கு சாட்சியாக இருக்கிறது இறைவன் மட்டும்தான் அந்த இறைவன் இந்த உடம்பை பார்க்க மாட்டான் உள்ளே இருக்கிற அந்த ஆன்மாவையும் அந்த மனசையும் தான் பார்ப்பான் அந்த மனசு பாடத்தையே நினச்சிக்கினு ஐயாவே நினச்சிக்கின்னு இருந்தால் இதெல்லாம் பாவ கணக்கிலையும் வராது அதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டிய வேலையும் கிடைக்கும் சரிங்களா இதை நாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கின்னு அதை பேலன்ஸ் பண்ணி தான் குடும்பத்தை ஆகணும் வேறு வடியும் கிடையாது அதை ஒரு வாழ்க்கையாக மாறிடும் இப்போ வாராங்க பார்த்தீங்களா இதுதான் அவங்களுக்கு அந்த புண்ணியமாக மாறி பிறந்த பிறப்புக்கான அர்த்தத்தை இப்போ தான் அவங்க கண்டுபிடிச்சி போகிறாங்க அப்போ நாம் வாழக்கூடிய வாழ்க்கையிலையும் குடும்பத்துக்கே உழைக்கிறதுக்கு பிறந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா அர்த்தமே கிடையாது நாம் அதுக்காக வரல இந்த வாழ்க்கை தான் முக்கியம் அது கூட நம்ம மனசை பக்குவமாக வச்சுக்கிறதுக்காக தான் குடும்பமே தேவை ஏன்னா ஒரு சன்னியாசியால் கூட தன்னோட கர்மத்தை அழிக்கவே முடியாது ஏன்னா அவன் எதையுமே அனுபவிக்க போதே கிடையாது தனியாசியாக தான் அனுபவிக்க போகிறான் அவன் போகிற பக்கம் மாதிரி ஆடு மாதிரி மாதிரி போயினே இருப்பான் ஆனால் ஒரு குடும்பத்தனோட வாழ்க்கை அப்படி கிடையாது தினம் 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 ஒரு நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி தான் அவனோட வாழ்க்கை அப்போ அதே பண்ணால் மட்டும்தான் ஒவ்வொருத்தரோட கர்மாவும் அடியும் கர்மா அடியத்துக்கே நம்ம வெளியே போயோ எங்கேயோ போயினால் பண்ண வேண்டியதே இல்லை குடும்பத்தையும் இந்த பாடத்தையும் கரெக்டாக பண்ணாலே நம்ம எத்தனையோ பிரிவுகள் செஞ்ச எல்லா பாவமும் தன்னால் நம்மளை விட்டு போயிட்டே இருக்கும்